கதை கேளு கதை கேளு நீதி கதைகள் கேளு. காளையின் சீற்றம். அசந்து தூங்கிக் கொண்டிருந்த காளை மாட்டின் குரட்டை சத்தம் விளையாடிக் கொண்டிருந்த சுண்டெலி ஒன்றின் கவனத்தை கவர்ந்தது. எங்கிருந்து சத்தம் வருகிறது என்ற ஆவலில் காளையின் மூக்கருகே வந்த சுண்டெலி அதிர்ச்சியில் காளையின் மூக்கை கடித்துவிட்டது. பலத்த சத்தத்துடன் எழுந்த காளை, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கூறியவாறே சுண்டெலியை விரட்டத் துவங்கியது. தெரியாமல் செய்துவிட்டேன், தயவு செய்து என்னை மன்னித்துவிடு என்று கூறிக்கொண்டே ஓடியது சுண்டெலி. ஆயினும் காளை விடுவதாக இல்லை. ஒரு வழியாக பொந்து ஒன்றுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டது சுண்டெலி. காளை சுண்டெலி ஒளிந்துள்ள பொந்து இருந்த சுவற்றை முட்டி இடிக்கத் துவங்கியது. எவ்வளவோ முயன்றும் அதனால் முடியவில்லை. இதை கண்ட எலி, ஒரு சின்ன விஷயத்திற்காக உன் மண்டையை ஏன் உடைத்துக் கொள்கிறாய் என்று கேட்கவே காளை மாடு வெட்கி தலைகுனிந்து நடந்தது. நீதி: பலம் மட்டும் செயலாகாது. நம்மள சில பேர் சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. மன்னிக்கக்கூடிய விஷயத்துக்கு நிச்சயமா மன்னிக்கலாம். என்ன நண்பர்களே, மறப்போம், மன்னிப்போம், நாம நிம்மதியா இருப்போம்.